Welcome friends. அன்னைக்கு சரியா நவம்பர் அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபது தேனி மாவட்டத்தில் இருக்க ஒரு தனியாருக்கு சொந்தமான தோட்டத்தில் இருக்க கிணத்துல அடையாளம் தெரியாத ஆண் சடலம் ஒன்று இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ்க்கு ஒரு தகவல் வந்திருக்கு. இதன் அடிப்படையில் போலீஸ் அந்த இடத்துக்கு போகிறாங்க. அந்த உடலையும் மீட்கிறாங்க. உடனடியாக அந்த உடலை அட்டாப்சிக்காக அனுப்பி வைக்கிறாங்க. அதுக்கப்புறம் போலீஸ் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, இறந்து போன அந்த நபரை சார்ந்த எல்லாத்தையுமே விசாரணை பண்ணுறாங்க. அதில் முக்கியமாக உங்களுக்கு யார் மேலேயாவது சந்தேகம் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ் கேட்டிருக்காங்க. அப்போ இறந்து போன அந்த நபரோட சகோதரர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இறந்து போன நபரோட மனைவி மேலதான் சந்தேகமா இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. உடனே போலீஸ் அவங்க மனைவி கிட்ட விசாரணையை தீவிரப்படுத்துறாங்க. இதுக்கப்புறம் போலீஸே அதிர்ந்து போற மாதிரி பல தகவல்கள் வெளியே வந்திருக்கு. உண்மையிலேயே இறந்து போன நபர் தற்கொலை பண்ணிக்கிட்டாரா, இல்ல அவரை யாரோ கொலை பண்ணி அந்த கிணற்றுல வீசியிருக்காங்களா? அது மட்டும் இல்லாம அந்த உடலை மீட்டெடுக்கும் போதே தலையில நிறைய காயங்கள் இருந்திருக்கு. இதன் மூலயமா போலீஸ்க்கு இது கண்டிப்பா ஒரு கொலையா தான் இருக்கணும் அப்படிங்கிற ஒரு டவுட் இருக்கு. இருந்தாலும் அட்டாப்சி ரிப்போர்ட் வர வரைக்கும் வெயிட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த உடலை மீட்டு அட்டாப்சிக்காக அனுப்பி வச்சுட்டாங்க. இறுதியா அவங்க மனைவியை விசாரிக்கும் போதுதான் இது தற்கொலை இல்ல கொலை அப்படிங்கிறது போலீஸ்க்கு தெரிய வந்திருக்கு. போலீஸ்க்கு எல்லாரும் முதல் கேள்வி என்ன அப்படின்னா, எதுக்காக உங்க கணவரை நீங்களே கொலை பண்ணீங்க? இதுக்கு அவங்க சொன்ன காரணம் ரொம்பவே அதிர்ச்சி ஏற்படுத்தியிருக்கு. இந்த கேஸ்ல உண்மையிலேயே அப்படி என்னதான் நடந்துச்சு அப்படிங்கிறத விரிவா பாக்குறதுக்கு முன்னாடி மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. நீங்க கொடுக்குற லைக் தான் இந்த வீடியோவை நிறைய பேருக்கு கொண்டு போறதுக்கு உதவியா இருக்கும். அது மட்டும் இல்லாம நம்ம சேனல் இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இறந்து போன அந்த நபருடைய பெயர் முத்து. அவருக்கு நாற்பத்தி ரெண்டு வயது ஆகுது. தேனியில இருக்க மேலப்பட்டி அப்படிங்கிற கிராமத்தை சேர்ந்தவர் தான் முத்து. முத்துவோட மனைவி பேரு கலையரசி. அவங்களுக்கு இருபத்தொன்பது வயது ஆகுது. முத்துக்கும் கலையரசிக்கும் பிரச்சனை ஏற்படுறதுக்கு மிக முக்கிய காரணமே இவங்களுக்குள்ள இருக்க ஏஜ் டிஃப்ரெண்ட் தான். ரெண்டு பேத்துக்குமே பதிமூணு வருஷம் வயசு டிஃப்ரெண்ட் இருந்திருக்கு. இதனால கல்யாணம் ஆகும்போதே இவங்களுக்குள்ள ஒரு சின்ன பிரச்சனை இருந்திருக்கு. இந்த மாதிரி வயசான நபருக்கு என்னை கட்டி வச்சுட்டீங்களே அப்படின்னு சொல்லிட்டு கலையரசி அவங்க அப்பா அம்மாட்ட சண்டை போட்டிருக்காங்க. இதனால இவங்களுக்குள்ள ஒரு பெரிய ஏஜ் டிஃப்ரெண்ட் இருந்ததுனால தான் இந்த தம்பதிக்குள்ள அடிக்கடி சண்டைகளும் வந்திருக்கு. முத்து கலையரசி தம்பதிக்கு ரெண்டு மகன்கள் இருக்காங்க. அவங்க ரெண்டு பேருமே படிச்சுக்கிட்டு இருக்காங்க. முத்துக்கும் கலையரசிக்கும் கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் இவங்க ரெண்டு பேத்துக்குள்ள பெரிய வயசு வித்தியாசம் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கவலைப்பட்டது யார் அப்படின்னா கலையரசி மட்டும்தான். முத்து வந்து அவங்களோட மனைவியை நல்லாவே பார்த்துக்கிட்டாரு. அவங்களுக்கு வேணுங்கிறது எல்லாமே செஞ்சு கொடுத்துருக்காரு. அது மட்டும் இல்லாம தன்னோட குடும்பம் நல்லா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக வெளியில போய் நிறைய இடத்துல வேலை பார்த்துருக்காரு. அவரு கேரளாவில் இருக்க தாபா மாதிரி இருக்கிற ஒரு ஹோட்டல்ல சமயக்காரரா வேலை பார்க்குறாரு. அவர் தமிழ்நாட்டுல இருந்து கேரளா போய் சம்பாதிக்கிறதே தன்னோட குடும்பம் நல்லா இருக்கணும், தன்னோட பசங்க நல்லா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக கேரளாவில் போய் தங்கி வேலை பார்க்குறாரு. அது மட்டும் இல்லாம மாசத்துல ஒரு நாள் ரெண்டு நாள் லீவ் போட்டு வீட்டுக்கு வருவாங்க. அதுக்கப்புறம் ரெண்டு மூணு நாள் தங்கி இருந்துட்டு திரும்பவும் அந்த வேலைக்கே திரும்பி கிளம்பி போயிடுவாரு. அப்புறம் மூணு நாள் ஃபேமிலியோட என்ஜாய் பண்ணிட்டு திரும்பவும் கேரளாக்கு அந்த ஒர்க்கை பார்க்க போயிடுவாரு. இப்படிதான் முத்துவோட லைஃப் வந்து போயிட்டு இருந்திருக்கு. கலையரசி மட்டும் தேனி மாவட்டத்தில் இருக்க அந்த மேலப்பட்டி அப்படிங்கிற கிராமத்துல வாழ்ந்துட்டு இருந்தாங்க. அதுவும் அவங்க ரெண்டு பசங்களோட வாழ்ந்துட்டு இருந்தாங்க. கொஞ்ச நாள்ல முத்து சம்பாதிக்கிறது பத்தல அப்படிங்கிறதுக்காக கலையரசியும் ஒரு கட்டிட வேலைக்கு போயிருக்காங்க.
அங்க இருக்கிற ஒரு நபரோட அவங்களுக்கு பழக்கம் ஏற்பட்டிருக்கு. இந்த மாதிரி கலையரசி வேற ஒரு நபரோட பழகிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது முத்துக்கு தெரிய வருது. அதுக்கப்புறம் தன்னோட மனைவியை கூப்பிட்டு நல்லபடியா உட்கார வச்சு அட்வைஸ் பண்றாங்க. இந்த மாதிரி நீ குடும்பத்திலிருந்து தடமாறி போறது தப்பு அப்படின்னு சொல்லிட்டு அட்வைஸ் பண்ணியிருக்காங்க. என்னதான் தன்னோட கணவர் எவ்வளவோ எடுத்து சொன்னாலும் இந்த உறவை கண்டினியூ பண்ணிக்கிட்டே இருந்திருக்காங்க கலையரசி. இவங்க இந்த மாதிரி தடமாறி போறது முத்துக்கு ரொம்பவே மன உளைச்சலை ஏற்படுத்தியிருக்கு. இதன் காரணத்தினால முத்துனால கேரளாவில் ரொம்ப சந்தோஷமா வேலை பார்க்க முடியல. அவரோட வேலையில கான்சென்ட்ரேட் பண்ண முடியல. அவருக்கு ஒரு மன உளைச்சலாவே இருந்திருக்கு. அதனால அடுத்த டைம் லீவ்ல வரும்போது என்ன பண்றாரு அப்படின்னா, அந்த ஊர்ல இருந்து தேனி மாவட்டத்திலே இருக்க இன்னொரு கிராமத்துக்கு குடி போயிடுறாங்க. சொல்லப்போனா முத்துவோட சொந்தக்காரங்க எல்லாருமே மேலப்பட்டியில தான் இருக்காங்க. இருந்தாலும் மனைவியோட நடத்தையில சந்தேகம் இருக்கிறதுனால அவர் மேலப்பட்டியில இருந்து பக்கத்துல இருக்க ஒரு கிராமத்துக்கு குடும்பத்தோட போயிடுறாங்க. அங்க போனதுக்கு அப்புறம் முத்து தன்னோட மனைவி திருந்திடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு எப்பவும் போல கேரளாக்கு கிளம்பி போயிடுறாங்க. அப்படி இருக்கும்போது கூட முத்துவோட மனைவியான கலையரசி திருந்தவே இல்லை. இந்த கிராமத்துல இருக்க ஒரு ஆட்டோ டிரைவரோட இவங்களுக்கு பழக்கம் ஏற்படுது. இந்த விஷயமும் முத்துக்கு தெரிய வருது. இந்த விஷயம் அந்த ஊர்ல இருக்க எல்லாருக்குமே தெரிய வருது. ஒரு கட்டத்துல முத்துக்கும் இந்த விஷயம் தெரிய வருது. இப்ப கூட முத்து அவங்க மனைவியை வெறுத்து ஒதுக்கவே இல்லை. ரொம்ப பாசமா தான் பாத்துக்கிறாங்க. ஏற்கனவே கலையரசிக்கு வேற ஒரு ஆணோட தொடர்பு இருந்திருக்கு. அந்த பிரச்சனையினாலதான் அந்த கிராமத்துல இருந்து இப்ப இந்த கிராமத்துக்கு வந்தாங்க. இங்கேயும் ஒரு ஆட்டோ டிரைவரோட பழக்கம் ஏற்பட்டிருக்கு. அவருடைய பெயர் சேதுபதி. அவருக்கு முப்பத்தொன்பது வயது ஆகுது. முத்து எவ்வளவோ தன்னோட மனைவி கிட்ட அன்பா எடுத்து சொன்னாலும் கலையரசியும் சேதுபதியும் ரொம்ப நெருங்கி பழகியிருக்காங்க. இதனால அது வரையும் பொறுமையா பேசிட்டு இருந்த முத்து அதுக்கப்புறம் அவங்க மனைவி கிட்ட கடுமையா நடந்துக்கிறாரு. ரொம்பவே திட்டி, நீ பண்றதெல்லாம் தப்பு, நமக்கு ரெண்டு பசங்க இருக்காங்க, அவங்களோட லைஃபை பாரு அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா திட்டிடுறாங்க. இதுல கலையரசிக்கு பயங்கரமா கோவம் வந்துருச்சு. இதுக்கு மேல தன்னோட கணவரை விட்டு வைக்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு திட்டம் போடுறாங்க. கள்ள காதலுக்காக தன்னோட கணவரையே கொலை பண்ணிடலாம், கணவன் வந்து தன்னோட கள்ள காதலுக்கு இடையூறா இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க முடிவு பண்றாங்க. இதே சேம் டைம்ல முத்து என்ன பண்றாரு அப்படின்னா, அவங்க சொந்த கிராமத்துக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்றாங்க. இதற்கு காரணம் என்ன அப்படின்னா, அவங்க கிராமத்துல இருந்து இந்த கிராமத்துக்கு வந்து ரொம்ப நாளாச்சு. அதனால அங்க இருக்க சொந்தக்காரங்க தன்னோட சகோதரர் எல்லாத்தையும் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு முத்துக்கு ஒரு ஆசை. இதனால முத்து நவம்பர் மூணு ரெண்டாயிரத்தி இருபதுல தன்னோட சகோதரனான ஈஸ்வரனுக்கு கால் பண்றாங்க. அவருக்கு கால் பண்ணி இன்னைக்கு நைட்டு நான் மேலப்பட்டிக்கு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. இதனால முத்துவோட சொந்தக்காரங்க சகோதரர்கள் எல்லாருமே அவரோட வரவை எண்ணி காத்துக்கிட்டு இருக்காங்க. ஆனா அன்னைக்கு நைட்டு முத்து வரவே இல்லை. அடுத்த நாளும் வரவே இல்லை. அவரு மேலப்பட்டி கிராமத்துக்கு வரேன்னு சொல்லி ரெண்டு நாள் ஆச்சு, இன்னுமே அங்க வந்து சேரவே இல்லை. இதனால ஈஸ்வரனுக்கு அவருக்கு என்ன ஆச்சோ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சந்தேகம் ஏற்பட்டிருக்கு. இதனால ஈஸ்வரன் முத்து புதுசா குடியிருக்கிற அந்த கிராமத்துக்கே போறாங்க. அங்க போனா அந்த வீட்டுல கலையரசி மட்டும்தான் இருக்காங்க. அவர்கிட்ட முத்து எங்க அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரன் கேட்டிருக்காங்க. ரெண்டு நாளைக்கு முன்னாடி அண்ணன் ஃபோன் பண்ணி தன்னோட வீட்டுக்கு வரதா சொன்னாங்க. ஆனா வீட்டுக்கு வரவே இல்லை. அவருக்கு என்ன ஆச்சு, வீட்டுல இருக்காரா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. அதுக்கு கலையரசி, உங்க அண்ணன் என் கூட சண்டை போட்டுக்கிட்டு வீட்டுல இருந்து கோபிச்சுக்கிட்டு போயிட்டாங்க, என் கூட சண்டை போட்டுட்டு கோவத்துல வீட்டை விட்டு வெளியே போயிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. தன்னோட அண்ணன் இந்த கிராமத்துக்கு புதுசா குடி வந்திருக்காரு. மனைவியோட சண்டை போட்டா கண்டிப்பா மேலப்பட்டிக்கு தான் வந்தாகணும். ஆனா அங்க வரவே இல்லை. இங்க இவங்க கூட சண்டை போட்டுக்கிட்டு அவர் எங்க போயிருப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மனைவி மேல அவருக்கு ஒரு சந்தேகம் வந்திருக்கு. இதனால வாங்க போலீஸ் ஸ்டேஷன்ல போய் கம்ப்ளைண்ட் கொடுக்கலாம், தன்னோட அண்ணனை ரெண்டு நாளா காணோம்னு சொல்லிட்டு கலையரசியும் கூட்டிக்கிட்டு போலீஸ் ஸ்டேஷன்ல போய் கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்காங்க. தேனி மாவட்டத்துல இருக்க வீரபாண்டி போலீஸ் ஸ்டேஷன்ல போய் கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்காங்க. இதுக்கப்புறம் போலீஸ் அவரை தேட ஆரம்பிக்கிறாங்க.
அப்பதான் ஈஸ்வரன் கிட்ட உங்களுக்கு யார் மேலேயாவது சந்தேகம் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ் கேட்டிருக்காங்க. அப்ப ஈஸ்வரன் சொன்ன பதில் என்ன அப்படின்னா, என்னோட அண்ணன் மனைவியான கலையரசி மேலதான் எங்களுக்கு சந்தேகமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்லியிருக்காங்க. இப்படி போலீஸ் விசாரணை பண்ணிட்டு இருக்கும்போது தான் சரியா நவம்பர் அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபது அன்னைக்கு மேலப்பட்டி போற வழியில காமாட்சிபுரம் அப்படிங்கிற ஒரு ஊர் இருக்கு. அந்த ஊருக்கு பக்கத்துல இருக்க ஒரு தனியாருக்கு சொந்தமான தோட்டத்துல இருக்க ஒரு கிணத்துல ஒரு ஆணுடைய சடலம் மிதக்குது அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ்க்கு தகவல் வந்திருக்கு. அந்த தோட்டத்துக்காரங்க அந்த கிணத்துல ஒரு சடலம் மிதக்கிறத பார்த்துருக்காங்க. உடனடியாக அவங்க தான் போலீஸ்க்கு கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. போலீஸ் உடனடியாக அந்த தோட்டத்தில் இருக்க உடலை மீட்கிறாங்க. அந்த உடலை வெளியே எடுத்து பார்க்கும்போது தான் அது இறந்து போன முத்து அப்படிங்கிறது தெரிய வருது. அவரோட தலையில பயங்கரமாக காயமெல்லாம் இருந்திருக்கு. யாரோ இரும்பு கம்பியை வச்சு தாக்குன மாதிரி ரத்த காயம் இருந்திருக்கு. இவர் கிணத்துல தான் விழுந்து இறந்துருக்காரு அப்படின்னா தலையில எப்படி ரத்த காயம் வந்திருக்கும்? இதனால இவரை யாரோ கொலை பண்ணி தான் இந்த கிணத்துல வீசியிருக்காங்க அப்படிங்கிறது போலீஸ்க்கு அங்கேயே தெரிய வந்திருக்கு. இருந்தாலும் உடலை மீட்டு அட்டாப்சிக்காக அனுப்பி வைக்கிறாங்க. ரெண்டு நாளாக முத்துவோட சொந்தக்காரங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்துக்கிட்டையுமே விசாரணை பண்ணிட்டு இருக்காங்க. இதே சேம் டைம்ல முத்துவோட மனைவியான கலையரசிக்கிட்டையும் விசாரணை பண்ணாங்க. இருந்தாலும் அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, தன்னோட கணவர் என் கூட சண்டை போட்டுட்டு வெளியே போயிட்டாங்க, அதுக்கப்புறம் அவருக்கு என்ன நடந்துச்சு அப்படிங்கிறது எனக்கு தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு முத்துவோட தம்பிக்கிட்ட என்ன சொன்னாங்களோ அதையே தான் சொல்லியிருக்காங்க. இப்படி இருக்கும்போது அட்டாப்சி ரிப்போர்ட்டும் வந்து சேருது. அவங்களோட தலையில யாரோ இரும்பு கம்பியை வச்சு பலமா தாக்கியிருக்காங்க. உடல்ல பல்வேறு இடங்கள்ல காயம் இருக்கு. கண்டிப்பா கிணத்துல விழுந்தனால உயிர் போகல, அவரை யாரோ தலையில பலமா அடிச்சதுனாலதான் அவரோட உயிர் போயிருக்கு. அதுக்கப்புறம் தான் கிணத்துல தூக்கி வீசியிருக்காங்க அப்படிங்கிறது தெரிய வந்திருக்கு. உடனடியாக போலீஸ்க்கு முதற்கட்ட சந்தேகமே கலையரசி மேலதான் வந்திருக்கு. இதுக்கப்புறம் கலையரசியை போலீஸ் ஸ்டேஷன் கூட்டிட்டு போய் அவங்களோட ஸ்டைலில் கிடுக்குப்பிடி விசாரணை போட்டிருக்காங்க. அப்பதான் கலையரசி நடந்த மொத்த உண்மையும் போலீஸ்கிட்ட சொல்லியிருக்காங்க. அவங்க சொன்னதை கேட்டு மொத்த போலீஸும் அதிர்ந்து போயிட்டாங்க. அப்படி கலையரசி போலீஸ்கிட்ட என்ன கன்ஃபஸ் பண்ணாங்க அப்படிங்கிறத இப்போ டீட்டெயிலாக பார்த்துடலாம். கலையரசி ரெண்டு மூணு பேர்த்து கூட தவறான உறவுல பழகிட்டு இருந்திருக்காங்க. இதை தன்னோட கணவரான முத்து தட்டி கேட்டிருக்காரு. ஆரம்பத்தில் முத்து தன்னோட மனைவி கிட்ட எல்லாமே அன்பா எடுத்து சொல்லியிருக்காங்க. ஆனால் தன்னோட மனைவி திருந்தலை அப்படிங்கிறதுக்காக கொஞ்ச நாளாக கடுமையாக நடந்துக்கிறாரு. இதனால கலையரசிக்கு அவர் மேலே பயங்கரமாக கோபம் வந்திருக்கு. நம்ம கள்ளக்காதலுக்கு இவர் இடையூறாக இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க நினச்சிருக்காங்க. இதனால இவரை தீர்த்து கட்டினா மட்டும்தான் நம்ம சந்தோஷமா இருக்க முடியும், இவர் சும்மாவே இருக்க மாட்டேங்கிறாரு, ரொம்ப தொல்லையாக இருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணியிருக்காங்க. இது அவங்களோட கள்ள காதலனான சேதுபதிக்கிட்டையும் சொல்லியிருக்காங்க. அவரும் இவரை கொலை பண்ணுறதுக்கு ஒரு திட்டத்தை போட்டிருக்காங்க. இப்போ கலையரசி, சேதுபதி இவங்க ரெண்டு பேரும் முத்துவை எப்படியாவது கொலை பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு திட்டம் போட்டிருக்காங்க. அந்த திட்டத்துப்படி தான் இப்போ செயல்படுத்தி அவரை கொடூரமாக கொலை பண்ணியிருக்காங்க. சரியாக மூணாம் தேதி தன்னோட சகோதரருக்கு ஃபோன் பண்ணி முத்து தன்னோட கிராமத்துக்கு வரதா சொல்லியிருக்காங்க. அதாவது மேலப்பட்டி கிராமத்துக்கு வரதா சொல்லியிருக்காங்க. அந்த டைமில் அவரை கொலை பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்களும் திட்டம் போட்டிருக்காங்க. அதன்படி மூணாம் தேதி நைட்டு ரெண்டு பேரும் பைக்கில் கிளம்பியிருக்காங்க. அதாவது முத்துவும் கலையரசியும் பைக்கில் போயிட்டு இருந்திருக்காங்க. அப்போ அந்த காமாட்சிபுரம் அப்படிங்கிற அந்த இடத்துக்கு வந்ததுக்கப்புறம் கலையரசி எனக்கு பாத்ரூம் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. இதை கேட்ட முத்துவும் பைக்கை ஸ்டாப் பண்ணிட்டு அங்கே வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ பாத்ரூம் போகிறதா சொல்லிட்டு போன கலையரசி அங்கே இருக்கிற ஒரு இடத்துல போய் ஒளிஞ்சுக்கிறாங்க. ரொம்ப நேரம் ஆகி அவங்க எங்கே போனாங்க அப்படிங்கிறதே தெரியல. அதுக்கப்புறம் முத்து அந்த பைக்கை விட்டுட்டு அவங்கள காணோம் அப்படின்னு சொல்லிட்டு தேடிக்கிட்டே அந்த காட்டுக்குள்ளே போயிருக்காங்க. அப்போ அங்கே மறைஞ்சிருந்த சேதுபதியும் அவரோட நண்பரும் இரும்பு கம்பியை வச்சு அவரோட தலையிலேயே அடிச்சிருக்காங்க.
அங்கேயே அவரு சரிஞ்சு விழறாரு. அதுக்கப்புறம் அவரோட தலையிலே திரும்ப திரும்ப அடிச்சு அதே இடத்துல அவரை கொடூரமா கொலை பண்றாங்க. கொலை பண்ணதுக்கப்புறம் இது கொலை மாதிரி இருக்கக்கூடாது, இவரே கிணத்துல விழுந்து தற்கொலை பண்ணிக்கிட்ட மாதிரி இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக அந்த தோட்டத்துல காமாட்சிபுரம் அப்படிங்கிற அந்த ஊர்ல இருக்க தோட்டத்துல இருக்க ஒரு கிணத்துக்குள்ள வீசிடுறாங்க. பக்கத்துலேயே ஒரு கிணறு இருக்கு. அதுல அவரோட உடலை வீசிட்டு மூணு பேரும் அங்கிருந்து போயிடுறாங்க. அதுக்கப்புறம் கலையரசி அவங்களோட வீட்டுக்கு போயிடுறாங்க. அவங்க ரெண்டு பேரும் அவங்கவுங்க வீட்டுக்கு போயிடுறாங்க. சொல்லப்போனா மூணாம் தேதி மேலப்பட்டி கிராமத்துக்கு வரத்துக்கு தான் முத்து கிளம்பியிருக்காங்க. வர வழியிலேயே அவரை பிளான் போட்டு கொடூரமா கொலை பண்ணியிருக்காங்க கலையரசி. இதுக்கப்புறம் தான் அஞ்சாம் தேதி முத்துவோட தம்பியான ஈஸ்வரன் போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுக்கும்போது கூட கலையரசியும் கூடவே தான் இருந்திருக்காங்க. இந்த மாதிரி தன்னோட கணவரை நான் தான் கொடூரமா கொலை பண்ணேன் அப்படிங்கிறத மொத்த உண்மையும் போலீஸ்கிட்ட கன்ஃபஸ் பண்ணியிருக்காங்க கலையரசி. இதுக்கப்புறம் கலையரசி அவங்க கள்ள காதலன் சேதுபதி, அப்புறம் சேதுபதிக்கு உதவியா இருந்த அவருடைய நண்பர் ஒருத்தர், இந்த மாதிரி மூணு பேர்த்தையும் போலீஸ் கைது பண்றாங்க. அவங்கள கைது பண்ணி மூணு பேர்த்தையுமே சிறையில் அடைக்கிறாங்க. கள்ள காதலுக்காக தன்னோட கணவரையே கொடூரமா கொலை பண்ணிட்டு நாடகமான கலையரசியை இறுதியா போலீஸ் கைது பண்ணிட்டாங்க. கள்ள காதலில் போனதுக்கு அப்புறம் கொலை அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்குள்ள போகும்போது இவங்க பாதிக்கப்படுறாங்களோ இல்லையோ, அவங்கள சுத்தி இருக்கிற எல்லாருமே பாதிக்கப்படுவாங்க. இப்போ முத்து கலையரசியோட பசங்களோட நிலைமை என்ன? இதெல்லாம் கொஞ்சம் கூட யோசிக்காம அவங்களோட சுயநலத்தை மட்டுமே பார்த்துருக்காங்க. கலையரசி செஞ்சது எந்த விதத்திலையுமே நியாயம் கிடையாது. இதை பத்தி உங்களோட கருத்து என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. இதே மாதிரி இன்னொரு கிரைம் கேஸோட உங்களை வந்து சந்திக்கிறேன். வீடியோவை மறக்காம லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. Thank you.